எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நான் சூப்பராக இருக்கேங்க. நம்ம தோட்டத்தில், சாரி நம்ம இன்டோரில் புது வரவு இவங்க ஸ்னேக் பிளான்ட் நல்லா பூ விட்டுருக்காங்க பாருங்கள். ஸ்னேக் மாதிரியே இருப்பாங்க பார்க்குறதுக்கு, ஸ்னேக்கோட தலை மாதிரியே இருக்கும். இவங்க ஒரு புது வரவு நம்ம தோட்டத்தில். அப்புறம் இவங்க ஒன்று ஆர்கிட், குட்டி ஆர்கிட். பாட்டில்லையே எனக்கு ஒரு கிஃப்ட் வந்தது, என் பர்த்டே கிஃப்ட் வந்தது. இது சூப்பராக இருக்குது, கலர் சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த பாட்டில்லையே. எனக்கு இதை மாற்றி வைக்கிறதுக்கு பயமாக இருக்குது. நம்ம வெளியில் எடுத்தோம்னா வெதர்னால பட்டு போயிடுமோன்னு பயமாக இருக்குது. அதனால பாட்டில்லையே வச்சுருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை பாருங்கள், நல்லா வளர்ந்துருக்கு. இதை ட்ரிம் பண்ணணும்னு நினைக்கிறேன் நான். ட்ரிம் பண்ணி விட்டாதான் ஹைட்டாக வளர்ந்துட்டே போயிட்டுருக்காங்க. மல்லிகைப்பூ டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக பூக்குறாங்க, அப்பப்போ பறிச்சிடுறேன். லாஸ்ட் வீடியோவில் காட்டியிருப்பேன் இன்டோர் பிளான்ட்டில் இது பூ விடாமல் இருந்துச்சு. இப்போ தான் பாருங்கள் பூ விட ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் விரியலை. இதில் இன்டோர் பிளான்ட்டில் காட்டியிருப்பேன் பாருங்கள் லாஸ்ட் வீடியோவில். மாதம் வந்துருச்சு. ஆல்மோஸ்ட் பிளான்ட் எல்லாம் வந்துட்டு காய காஞ்சு போகிற ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க பாருங்க. ஆனால் இந்த டாலியா மட்டும் கொஞ்சம் இதாக இருக்குது. நம்ம பாவக்காய் பூ விட்டுட்டு அப்பப்போ வர ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய பூ விட்டுருக்கு, நிறைய இடத்துல பிஞ்சு விட்டுருக்கு பாருங்க. அங்கங்கே காய் காய்ச்சிருக்கு, குட்டி குட்டியாக காய்ச்சிருக்கு. இவர் ஒருத்தர் மட்டும் பெருசாக வளர்ந்துருக்காரு. கத்திரிக்காயில் பூ விட்டுருக்காங்க. இன்னும் எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் தெரியல இந்த இவங்கள. மிளகா இதில் பூ விட்டுருக்கு. நிறைய மிளகா செடி இருக்குல்ல, காட்டுறேன் நான் ஒவ்வொன்றா காட்டுறேன் பாருங்க. இந்த மிளகா செடியில காயை இப்போ விட்டுருக்காங்க, அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் காய் விட்டுருக்கு, மிளகா விட்டுருக்கு. பாவக்காய் இந்த கத்திரிக்காயில பூ விட்டு இப்போதான் காய் வர ஆரம்பிச்சிருக்கு பாருங்க. ஆல்மோஸ்ட் எங்களுக்கு ஆட்டம் சீசன் வரப்போகுது. அதனால எல்லா கா செடிங்கெல்லாம் இன்னும் பட்டு போகும். பாவக்காய் அதுலேயும் வந்திருக்கு.
இந்த செடிங்கெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக காய ஆரம்பிச்சிடுங்க. செப்டம்பர் வந்துருச்சு. இன்னும் செப்டம்பர் எண்டில் எல்லாமே வந்துட்டு பட்டு போகும். நிறைய செடி. இந்த சவு சவு தான் என்ன இன்னும் காய விடலை, எனக்கு ஒன்றும் புரியலை. நம்ம செல்லக்குட்டி வாழை பார்த்தீங்களா? இது காணும் எதுவும் விடலை, காய் எதுவும் விடலை. தக்காளி மட்டும் அப்பப்போ பறிச்சிருக்கேன், நிறைய பறிச்சிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு டூ கிலோ பக்கம் பறிச்சிருக்கேன். இதுவும் இன்னும் கொஞ்சம் பழுக்கட்டும்னு விட்டுருந்தேன். இப்போ பார்த்தா ஒரு ரெண்டு மூணு காய் வந்துட்டு நம்ம அண்ணி அணில் நண்பர் வந்து கடிச்சு வச்சுட்டு போயிட்டாரு. மிளகாய் இங்கேயும் இருக்காங்க. இன்னொரு செல்லக்குட்டி வாழை. ஏற்கனவே ஒரு காய் பறிச்சிருக்கேன் நான். இதில் பெரிய இது காய் வந்து இப்போ செகண்ட் காய் வந்திருக்கு. இன்னொரு காய் கூட விட்டுருக்காங்க பாருங்க. அது உள்ளே இருக்காங்க, தான் ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. இன்னொருத்தர் பெருசாக இங்கே உள்ளே இருக்காங்க. மேலெல்லாம் கொஞ்சம் காய் விட்டுருக்காங்க. அங்கங்கே மேலே நிறைய காய்ங்க தொங்குதுங்க. இவங்க ரெடி ஆயிட்டாங்கன்னு நினைக்கிறேன் பறிக்கிறதுக்கு. மூணு மூணு காய் இருக்கு. இவங்க ரெடியா இல்லை, இன்னும் குட்டியா இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ரெடியா இருக்காங்கன்னு நினைக்கிறேன் பறிக்க. தக்காளி செடியிலேயே பழுக்கட்டுன்னு விட்டுருக்கேன். அப்பப்போ பறிச்சிடுறேன் நிறையா. கொஞ்சம் கலராக இருந்துச்சுன்னா இந்த அணில் என்ன பண்ணுறாங்க வந்து வேற ஏதோ ஃப்ரூட்ஸுன்னு நினச்சிட்டு கடிச்சு துப்பி வச்சுட்டு போயிடுறாங்க. எல்லாம் கடிச்சு கொதறி வச்சுட்டு போயிடுறாங்க. இதுதாங்க நம்ம தோட்டத்தோட இப்போ அப்டேட், செப்டம்பர் மாதம். க்ரீன் ஹவுஸ்க்குள்ளே கேப்சிகம் வந்திருக்கு. இன்னும் நிறைய பூவெல்லாம் விட்டுருக்கு. இந்த ரெட்டு கே கேப்சிகம் மட்டும் வந்திருக்கு கொஞ்சம். கத்திரிக்காய் பாருங்கள், இதெல்லாம் க்ரீன் ஹவுஸில் வச்சுருக்கேன். இப்போ தான் எல்லாம் பிஞ்சு விட்டு இப்போ தான் வெளியில் வராங்க. நான் ஆக்சுவலாக ஆகஸ்ட்லேயே எல்லாமே வந்திருக்கணும். ரொம்ப டிலே ஆகிடுச்சு. என்னன்னா இந்த வெதர் சரியில்லை இந்த வருஷம், நல்லா வெயில் இல்லாமல். பச்சை மிளகாலாம் இப்போ தான் பூ விட்டு கொஞ்சம் கொஞ்சம் காய்க்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம முருங்கை பாருங்கள், நல்லா வந்துடுச்சு, சூப்பராக வந்துட்டாங்க. இன்னும் வின்டரில் எப்படி தாக்கு பிடிக்க போகிறாங்கன்னு தெரில எனக்கு. இந்த மிளகாயெல்லாம் கொஞ்சம் பறிக்கணும், டைம் இல்லை. வந்து எல்லாம் பறிச்சுட்டு போகணும். இப்போ பறிக்கணும், இல்லைன்னா செடியிலேயே பழுத்துரும். நிறையா மிளகா காய்ச்சிருக்கு. இதுலேயும் கத்திரிக்காய் பூ விட்டுருக்கு. பாவக்காய் பாருங்க, அங்கங்கே நல்லா வந்திருக்கு குட்டி குட்டியாக. இவங்க வளர்றதுக்குள்ளே அதுக்குள்ளே வின்டர் ஆரம்பிச்சிடும்னு நினைக்கிறேன் நான். இவங்கெல்லாம் வளரணும். இன்னும் ஒன் மந்த்துக்குள்ளே எப்படின்னு தெரியல அப்டேட்டு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, பாய்.